எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு சின்ன விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய தமிழ் மொழியை நாங்கள் ஒரு தொன்மை வாய்ந்த மொழி என்று சொல்கின்றோம், மிகவும் பழமையான ஒரு மொழி என்று சொல்கின்றோம். ஆனால் இந்த தமிழ் மொழியோடு ஏனைய மொழிகளை கலந்து பேசுவது இன்று ஒரு நாகரிகமாகிவிட்டது. இந்த நாகரிகம் என்பது எங்களுடைய இளைய சமுதாயத்தில் இழையோடி கொண்டு இருக்கிறது அல்லவா? எனவே இதை நாம் மாற்ற வேண்டும். அதை எப்படி மாற்றுவதென்றால், ஒன்று, நீங்கள் தமிழில் பேசினால் தமிழில் மாத்திரம் பேசுங்கள், ஆங்கிலத்தில் பேசினால் ஆங்கிலத்தில் மாத்திரம் பேசுங்கள், அல்லது வேற்று மொழியில் பேசினால் அந்த குறிப்பிட்ட மொழியை மாத்திரம் பேசுவது நல்லது. ஏனென்றால் எங்களுடைய தமிழ் மொழிக்கு ஒரு வலிமை சேர்க்க வேண்டும். எல்லோரும் தமிழ் மொழியை ஆதரிக்க வேண்டும். அது மிகவும் பழமை வாய்ந்த ஒரு மொழி. அந்த மொழி உலகத்தில் பல இடங்களில் போற்றப்படுகிறது. எனவே தமிழ் மொழியை பேசும்போது எந்த ஒரு மொழியையும் கலக்காது தனி தமிழ் மொழியை மாத்திரம் பேசுவது நல்லது. நான் ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கின்றேன். ஒரு காலத்தில் ஒரு சேனல் இருந்தது, விவசாய சேனல். அந்த சேனலிலே அதிகமாக பேசுவார்கள், இன்று நாட்டின் இரிகேஷன் சிஸ்டம் சரியில்லை, எனவே எஜுகேஷன் சிஸ்டமும் சரியில்லை என்று. இப்படி பாமர மக்களோடு நாங்கள் பேசும்போது எங்களுடைய தமிழை மாத்திரம் பேசினால் நல்லா இருக்கும். இந்த உயர்ந்த வார்த்தைகள் மக்களுக்கு புரியாமல் இருக்கும். விவசாயம் செய்தவர்கள் அநேகமாக கற்றவர்களாகவும் இருக்க மாட்டார்கள். ஸோ அவர்களுக்கு புரியாது. எனவே தமிழ் பேசும்போது தமிழை மாத்திரம் பேசுவது நல்லதென நினைக்கின்றேன். இதை ஒரு சிறு குறிப்பாகத்தான் உங்களுக்கு சொல்கின்றேன். தமிழ் மொழியை போற்றுங்கள், அதனை வளர்க்க வேண்டும், அதனை ஆதரிக்க வேண்டும். எனவே நான் என்ன சொல்ல வருகின்றேன் என்றால், தொன்மை வாய்ந்த 4500 ஆண்டுகளுக்கு அப்பால் உருவான ஒரு தமிழ் மொழி, மிகவும் பழமை வாய்ந்த மொழி, கிறிஸ்துக்கு பின் 400 ஆண்டுகளுக்கு பிறகு உருவான மொழி, இப்படிப்பட்ட பல சரித்திரங்களை கொண்ட மொழி, உலகில் எல்லா பகுதிகளிலும் உள்ள கல்வெட்டுகளில் இருந்து நாம் பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படை தமிழ் ஒரு சிறந்த மொழியாக கணிக்கப்படுகிறது. உலகில் எந்த பாகத்துக்கு சென்றாலும் முதல் மொழி என்றால் அது தமிழ் மொழிதான். ஒரு புலவர் தமிழை ஆறு தம் மில் என்று பிரித்திருக்கின்றார். அதற்கு பொருள் என்னவென்றால் எனது மொழி என்று அர்த்தம். எனவே நாம் எங்களுடைய மொழியான தமிழ் மொழி, அதாவது தமிழ்நாட்டுக்கே உரிய மொழி தமிழ்தான். அப்படிப்பட்டு நாங்கள் பாராட்டக்கூடிய ஒரு மொழியை கலந்து கலப்படமாக பேசுவதை விட சிறந்த தமிழில் அருமையாக தமிழை மாத்திரம் பேசி மக்களுக்கு புரிய வைப்பது சிறந்தது என நினைக்கின்றேன். வேறு மொழிகளை கலக்காது தமிழ் மொழியை மாத்திரம் பேசி தமிழை வளர்க்க நாங்கள் முற்பட வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் இன்று நாகரிகம் வளர வளர மக்களிடையே, பிள்ளைகளிடையே தமிழ் மொழி ஆங்கிலத்தோடு கலக்கப்பட்டு பேசப்படுகிறது. அது அவ்வளவு பொருத்தமற்றது.
தமிழ் மொழியிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சொற்கள் இன்னும் பாவனைக்கு வராமல் இருக்கிறது. சாதாரண மக்களோடு நாங்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது அந்த சாதாரண தமிழ் மொழியிலே போய்க்கொண்டிருக்கிறோம். தமிழ் மொழியில் பல சொற்களுக்கு பல பொருள்கள் இருக்கின்றன. அதே போல் ஒரு சொல்லுக்கு ஒரே பொருள் இருக்கின்றதும் இருக்கிறது. எனவே தமிழ் மொழி வந்து பல சொற்கள், பல கருத்துக்களை உடைய சொற்களும் இருக்கின்றன. அதே மாதிரி பல சொற்கள் ஒரே கருத்தை உடையதாகவும் இருக்கின்றது. எனவே நாங்கள் தமிழ் மொழியை மிகவும் அழகுற பாவனைக்கு கொண்டு வர முடியும் இப்படி பேசும்போது. எனவே தமிழ் மொழியை வளர்ப்பது தான் எங்களுடைய கடமை என்றால், அந்த தமிழ் மொழியை சரியாக வளர்ப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் உணர வேண்டும். ஏனென்றால் நான் பார்க்கின்ற சில விடயங்கள் எங்களுடைய தமிழ் மொழி அழிந்து போவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும். எனவே இன்று வளர்ந்து வரும் சமுதாயம் தமிழ் மொழியை தனித்தமிழ் மொழியாக எந்தவித கலப்படமும் இல்லாமல் அந்த மொழியை மாத்திரம் பேசினால் நிச்சயமாக தமிழ் மொழி என்றுமே அழியாது, அழியக்கூடிய மொழியே கிடையாது. எனவே எல்லோரும் பயப்படுகிறார்கள் தமிழ் மொழி அழிந்துவிடும் கால காலத்தில். ஆனால் ஒரு நாளும் அந்த அழிவு ஏற்படாது. நாங்கள் அந்த அழிவுக்கு இடம் கொடுக்காமல் தமிழ் மொழியை தமிழில் மாத்திரம் பேசி நாங்கள் எங்கள் தமிழ் மொழியை தக்க வைத்து கொள்ள வேண்டும். இதை தான் நான் சொல்ல வந்தேன். நன்றி.